முன்னாள் திருப்பூர் மேயரும் எங்கள் இயக்கத்தின் மூத்த நிர்வாகியுமான சகோதரி திருப்பூர் விசாலாட்சி அவர்களின் அன்பு மகள் திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு எல்லாம் சென்னை நோக்கி சிரிக்கிறோம் அடுத்து

வீடு விட சென்று ஒவ்வொருவரை செஞ்சுட்டு இந்த நான்கு ஆண்டுகள்ல நாங்க எல்லாம் நிறைவேற்றாமல் ஏமாற்றி விட்டோம் என்று அவர்கள் என்னதான் பண்றாங்கனாலும் மக்கள் இந்த முறை அவர்களுக்கு திமுகவுக்கு விடை கொடுத்து விடுவார்கள் யார் சொல்லிருக்கா யார் சொல்லிருக்கா நான் சன் திரு போட்டிருக்கமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் எங்கள் கூட்டணியின் நிலைப்பாடுன்னு நான் சொன்னேன் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க சொல்லி திரு திருமதி அமித்ஷா அவர்கள் சொன்னது தான் எங்கள் நிலைப்பாடுன்னு சொன்ன

மூன்று அடிகள் யாராரு நான் வந்து அம்மா மக்கள் முன்னாங்க உங்க கேள்வியே தவறு